பெரியார் மன்னன் சொல்றீங்களே, ஜாதிய பிரச்சனைகள் நடக்கிறது, சண்டைகள் நடக்கிறது, ஜாதிய மோதல்கள் நடக்கிறது, பின்ன எதுக்கு பெரியார் மன்னன் சொல்றீங்க அப்படின்ற குரல்கள் நாள்தோறும் வருகிறது. நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பது உங்கள் கவலையா, அல்லது இதை பெரியார் மண் என்று சொல்லுவது உங்களுடைய கவலையா? ஜாதியை ஒழித்து விட்டோமா? இல்லை, அது மனநிலை. அந்த மனநிலையை ஒழித்திருக்கிறோமா மாற்றி இருக்கிறோமா என்று கேட்டால் ஜாதிய உணர்வை தளர்த்தி இருக்கிறோம். மனசுக்குள்ள ஜாதி இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுவதற்கு கூச்சப்படக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாட்டை நகர்த்தி இருக்கிறோம். பெரியார் இந்த அமைப்பை, இந்த இயக்கத்தை, இந்த தோழர்களை, தமிழ்நாட்டை, குறிப்பாக பெரியாரியவாதிகளை எப்படி அமைச்சிருக்காருன்னு எனக்கு யோசிக்கிறப்ப ரொம்ப வியப்பா இருக்கும். என்ன வியப்புன்னு கேட்டீங்கன்னா, சொந்த அத்தை, மாமா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, கணவன், மனைவி, புள்ளக்குட்டி யாரா இருக்கட்டுமே, இவர்கள் எல்லோரையும் ஒரு பக்கம் நிறுத்தி இது வேண்டுமா அல்லது இந்த கொள்கை வேண்டுமா என்றால் கொள்கைதான் வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை எங்களை போன்றவர்களுக்கு எங்கள் ஐயா பெரியாரும் இந்த இயக்கமும் தந்திருக்கிறது. கூட்டம் கூட்டமா போய் பேசி என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படின்னு கேட்குறீங்கல்ல, தெரு தெருவாக வீதி வீதியாக கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் கல்யாண வீடு தொடங்கி கருமாதி வீடு வரைக்கும் பேசி பேசிதான் தமிழ்நாட்டை இந்த இடத்திற்கு இந்த இயக்கம் கொண்டு வந்திருக்கிறது. மீண்டும் இந்த இயக்கம், மீண்டும் இந்த தமிழ்நாடு நூறாண்டுகள் பின்னோக்கி செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் பேசிக்கொண்டேதான் இருப்போம். பின்ன எதுக்குங்க இயக்கவாதிகள் திமுகவை ஆதரிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லி நிறைவு செய்கிறேன். பெரியார் சட்டத்தை எரிக்கிறார், தோழர்கள் பத்தாயிரம் பேர் எரிக்கிறார்கள், மூவாயிரம் பேர் கைதாகிறார்கள், பதினெட்டு பேர் மறைகிறார்கள், கர்ப்பிணி பெண்கள், ஏழை எளியவர்கள், வசதி படைத்தவர்கள் எல்லாரும் போறாங்க. அப்ப ஐயா ஜெயிலில் இருக்காரு, சித்திரவதையை தோழர்கள் அனுபவிக்கிறார். வெளியே வராரு, காமராஜர் தான் அப்ப முதலமைச்சர். இத்தனை தோழர்கள் செத்து கிடக்குறாங்க, இத்தனை பேர் ஜெயிலில் கிடக்குறாங்க, மீண்டும் காமராஜரை பெரியார் ஆதரிக்கிறார். தொண்டர்களுக்கே புரியல. தந்தை பெரியாருடைய பார்வை என்னவாக இருந்தது தெரியுமா? என் தொண்டர்கள் முக்கியமா, இந்த இயக்கம் முக்கியமா, இதை காப்பாற்றுவது முக்கியமா என்பதை விட தமிழ் சமூகத்தின் கல்வியை காப்பாற்றுவதுதான் எனக்கு முக்கியம் என்று காமராஜரை பெரியார் ஆதரித்தார். அந்த வகையில்தான் திமுகவை பார்ப்பனர்கள் ஒழிக்க நினைக்கின்ற போது வீட்டு பைப்புல தண்ணி வரலனா கூட திமுக ஆட்சியை கலைச்சிடணும்னு பார்ப்பனர்கள் சட்டமன்ற வாசல்ல உட்கார்ந்திருக்கிறப்ப அந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டிய கடமை பெரியாரிய பார்வையில் எங்களுக்கு இருக்கிறது. அருமை தோழர்களே, இளைஞர் அரங்கம் பேசுவதற்கு அழைத்தார்கள். கீழே காலையில் நான் வந்து உட்கார்ந்து எங்களுடைய கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள் பேசியது தொடங்கி அந்த அமர்வுகளை கேட்டுக்கொண்டிருந்தேன். பெரியார் என்ன செஞ்சிட்டாரு, சுயமரியாதை இயக்கம் என்ன செஞ்சிருச்சு, குறிப்பாக நீங்கள்லாம் பேசுறீங்களே, வரிஞ்சு கட்டிட்டு பேசுறீங்களே, என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டால், அது எங்களுக்கு செய்ததெல்லாம் பட்டியலிடுறது ரெண்டாவது இருக்கட்டும், இந்த சிந்தனையை கூர்மைப்படுத்தி இருக்கு. எப்படி கூர்மைப்படுத்தி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே என்னோடு பழகிய தோழர்களுக்கு இந்த பிள்ளைக்கு இதான் வேலை அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த இப்போ இல்லை, கடைசி மூச்சு பேசுகின்ற வரை அதுதான் எனக்கு வேலையாக இருக்கும். என்னன்னு கேட்டால் வந்து உட்கார்ந்துருந்தேன். இப்போவும் சரி, இந்த பெண்கள் கொஞ்சம் பேர் அந்த சைடில் உட்கார வச்சுருக்கீங்க, காஸ்டியூம் மாற்றிருக்கீங்க, அதுக்கு முதலில் நன்றி. ஒரு சேலை கொடுக்காம நம்ம வந்து பேண்ட் சட்டைக்கு மாறி இருக்கோம், அதுக்கு நன்றி. காஸ்டியூமை மாற்றினீங்களே, அவங்க வேலையை மாற்றினீங்களான்னு கேட்குற மாதிரி அவர்கள் தான் வந்து எங்களுக்கு பொக்கே கொடுக்கறது, சால்வை கொடுக்கறது எல்லாம் பண்ணாங்க. இப்போ நான் அதை யோசிச்சுக்கிட்டு உண்மையாகவே சரி நம்ம உடனே பேசிடக்கூடாது, ஒருவேளை நான் ஒரு ஒரு அமர்வுக்கும் அதை மாற்றிக்குவாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த அமர்வும் அதே நடந்தது. ஆனால் அதை நான் நிச்சயம் குறையாக சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால், இதை மட்டும் செய்திருந்தால் நாம் அதை குறையாக சொல்லலாம். காப்பி கப்பை கொடுத்துட்டு எடுத்துட்டு போனது ஆண்கள், அதனால் அதுக்கும் இதுக்கும் சரியாக போயிடுச்சு, அதனால் இதை நாம் விட்டு விடலாம். ஒருவேளை காப்பி கப்பையும் நீங்கள் அவங்களே கொடுக்க வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக அதையும் நாங்கள் கேட்போம். காரணம், இது பேரவையின் மாநாடு, பெரியார் இயக்க தோழர்கள் அமர்ந்திருக்கிறோம், அதை தான் இந்த இயக்கம் எங்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்தது. ரெண்டாவது, நாங்கள் மதியம் வர்றப்போ, ஏன்னா இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, நான் கூட பயந்தேன், மணி ஒரு அஞ்சு, சாப்பிட்ட மப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி தூக்கத்தில் இருப்பீங்கன்னு. அருமையான ஹால், ஏசி குறைவாக ஒர்க் ஆகிறதுனால எல்லாம் விசிறிக்கிட்டு தான் இருக்காங்க, வாய்ப்பே கிடையாது, நான் முடிக்கிற வரைக்கும் கேட்டு தான் ஆகணுன்ற மாதிரி எல்லாரும் அமர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன். ஹோட்டலுக்கு போனோம், அண்ணன் சந்தானம் அவர்கள் வந்தாங்க. நம்ம எல்லாரும் சுத்த அசைவனால ஹோட்டலுக்கு போயிட்டோம். போன பிறகுதான் தெரிஞ்சிச்சு அது சுத்த அசைவ ஹோட்டல் இல்லை, உயர்தர சைவம் அப்படின்னு. நிறைய பேர் நம்முடைய தோழர்களே கூட போகிறப்ப அதை போர்டை பார்த்துட்டு உயர்தர சைவமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் போல் டேஸ்ட்டு, சாம்பாரில் நெய்யெல்லாம் ஊற்றுவாங்கன்னு நினச்சிட்டு போவோம். சைவம் அப்படின்னாலே நமக்கு என்னன்னு தெரியும். அது என்ன உயர்தர சைவம் அப்படின்னா, இந்த இயக்கத்தில் வர்றதற்கு முன்னாடி, சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் உட்கார்ந்துருக்க உங்கள் வீட்லேயோ, பேசிக்கிட்டு இருக்க என் வீட்லேயோ, மேடையில் இருக்க உங்கள் வீட்லேயோ, அல்லது பெரியார் என்ன செய்து கிழித்தார் என்று கேட்கக்கூடியவர்கள் வீட்லேயோ மருத்துவர்கள் உருவாகலை, பொறியாளர்கள் உருவாகலை, நீதிபதிகள் உருவாகலை. இல்லை இல்லை எங்கள் தாத்தா படிச்சிருந்தாருன்னு யாராவது ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு தாத்தாவை எடுத்துட்டு வந்தா கூச்சப்படாமல் கேளுங்க, உங்கள் தாத்தா மட்டும் படிச்சாருப்பா, ஊரில் இருக்க எல்லா தாத்தாவும் படிக்கணும்னு தந்தை பெரியார் விரும்பினார், இந்த இயக்கம் விரும்பியது. சரி, இதுக்கும் இந்த உயர்தர சைவத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டால், யாருமே படிக்காதப்ப மருத்துவம் உயர்ந்த துறையாக இருந்துச்சு. அந்த வைத்தியர் மருத்துவம் பார்த்தா எல்லாம் சரியாயிடும். யார் அந்த வைத்தியர், அவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பின்னாடி சொல்றேன். இவர் வீடு கட்டினாருன்னா பேஷா இருக்கும், இவர் தீர்ப்பு சொன்னாருன்னா தர்மத்தின்படி இருக்கும், இவங்க கிளாஸ் எடுத்தாங்கன்னா அப்படி இருக்கும். யார் இவங்க? இவங்க அடிப்படை குவாலிஃபிகேஷன் என்னன்னா ஒரே ஒரு நூல், அந்த நூல் இருந்தா பேஷா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நூல் இருந்தா மட்டுமல்ல, இந்த நூலை கையில் தூக்குங்கள் என்று எங்களுக்கு கொடுத்தார்கள். படித்தோம், பட்டம் பெற்றோம், இரண்டு தலைமுறைகளாக தலை தூக்கினோம். முதல் தலைமுறை தலை தூக்க தொடங்குகிறது. இப்ப வந்து சொல்றாங்க மருத்துவம் படிக்கிறதுல குவாலிஃபிகேஷன் போயிடுச்சு, குவாலிட்டி போயிடுச்சு, தரம் போயிடுச்சு. இன்ஜினியர் எல்லா பக்கமும் இன்ஜினியரா இருக்காங்க, ஏதோ இவங்க காசு கட்டி படிக்க வச்ச மாதிரியும் பார்க்குற இடம்லாம் பல் டாக்டரா இருக்காங்க, நீயா கிளினிக் கட்டி கொடுத்த? இப்படி ஏன் கவலைப்படுகிறார்கள் என்று கேட்டால், அவங்க மட்டும் படிக்கிறப்ப பேஷா இருந்தது, நம்மவர்கள் படிக்க ஆரம்பித்த பிறகு குறைஞ்சிருச்சுன்றாங்கல்ல. அதே மாதிரிதான் அவ மட்டும் சைவ கடை வச்சிருந்தப்ப நல்லா இருந்துச்சு, நம்ம ஆளுங்க புளியோட புலி வேஷம் போட்டவங்க ஆடுற மாதிரி இவங்க எல்லாம் உனக்கும் சைவத்துக்கு என்ன சம்பந்தம், நீயும் சைவ ஹோட்டல் ஆரம்பிச்ச உடனே சரி பரவாயில்ல ஆரம்பிச்சுட்டு போட்டோன்னு பார்ப்பனர்கள் விட மாட்டார்கள். ஏன்னா அவர்களுடைய அடிப்படை என்பதே உன்னை விட நான் சுத்தமானவன், உன்னை விட நான் புனிதமானவன், உன்னை விட நான் உயர்ந்தவன், உன்னை விட நான் பெரியவன், உன்னை விட நான் அறிவாளி அப்படின்றத எல்லா கட்டத்திலையும் காட்டிக்கிட்டே இருக்கணும். எப்படி காட்டுறது? எக்ஸ்ட்ரா நெய் ஊற்றணுமா? புசு புசுன்னு இட்லி சுடணுமா? ஒன்றும் வேண்டாம், முன்னாடி பேரை போடு, உயர்தர சைவம் போட்ட உடனே எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க அப்படின்ட்டு. சரி, இது உயர்தர சைவம்னா பார்ப்பனர்கள் மட்டுமா கடை வச்சிருக்காங்கன்னா இதற்கு தான் பெரியார் தேவைப்படுகிறார். ஐயா சொன்னாரு, புலியை விட புலி வேஷம் போட்டவன் கொஞ்சம் அதிகமாக ஆடி நான் தான் புலி நான் தான் புலின்னு காட்டுற மாதிரி நிறைய புலிகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். அப்படி உருவான புலிகள் நம்மளை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, அந்நியார் பெயர் வைத்திருப்பதால் விட்டு வைத்திருக்கிறேன், உனக்கும் அண்ணனுக்குமே சம்பந்தம் இல்லை, அப்புறம் உனக்கும் அன்னிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? இந்த சிந்தனையை, இந்த உணர்வை இளைஞர்களுக்கு ஊட்டிய இயக்கத்திற்கு பெயர்தான் சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கம் இருக்குமா? இன்னும் எத்தனை நாள் இருக்கும்? உங்களெல்லாம் காலி பண்றோம். ஓ, திமுக வந்து பெரியார் வழியில் ஆட்சி செய்வேன்னு சொல்லுதா? அதையும் நாங்கள் காலி பண்ணுவோம். யாரை வச்சுங்க காலி பண்ணுவீங்க? எதுவும் பெரிய ஐடியா வச்சுருக்கீங்களா? ஐடியாலாம் வச்சுருக்கோம். சரி, எப்போ காட்டுவீங்க? காட்டிட்டோம். என்ன ஆச்சு? Total failure, operation success, patient died. யாரு? ரெண்டு ஐபிஎஸ் வந்தார்கள், நின்றார்கள், தோற்றார்கள், சென்றார்கள் அப்படின்ற இடத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த உணர்வை எங்கிருந்து பெற்றிருக்கிறோம்?
இந்த அரங்கத்திற்கு, நினைவரங்கத்திற்கு ஒருவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள். பலரும் கேட்பார்கள், அடிக்க வந்தாலோ பயமுறுத்தினாலோ எப்படி பெரியாரியவாதிகள் துணிச்சலோடு எதிர்கொள்கிறீர்கள் என்று. செருப்பும் கல்லும் மலமும் எங்கள் தோளுக்கு இடப்பட்ட மாலைகள் என்று நினைத்த இயக்கம்தான் இந்த திராவிடர் இயக்கம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய வழித்தோன்றல்கள். அந்த வகையில் ஒருவர் மேடையில் பேசுகிற போது சொல்லுவார், ஈட்டி எட்டியவரை பாயும், பணம் பாதாளம் வரும் பாயும், எங்கள் ஐயா பெரியாரின் கொள்கைகளோ அண்ட பிண்ட சராசரங்களை தாண்டி அதற்கு அப்பாலும் பாயும் என்று சொன்ன ஐயா பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் பெயரில் அமைந்த இந்த நினைவரங்கத்தில் எதற்காக இந்த இயக்கத்தை தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம், என்ன செஞ்சது அப்படின்னு சொல்றதை விட ஏன் இந்த இயக்கம் இன்னும் தேவை? எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிட்டோமா? ஜாதி ஒழிஞ்சிருச்சா? இல்லை. பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களே, ஜாதிய பிரச்சனைகள் நடக்கிறது, சண்டைகள் நடக்கிறது, ஜாதிய மோதல்கள் நடக்கிறது, பின்ன எதுக்கு பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க அப்படின்ற குரல்கள் நாள்தோறும் வருகிறது. நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்பது உங்கள் கவலையா, அல்லது இதை பெரியார் மண் என்று சொல்லுவது உங்களுடைய கவலையா? உண்மையாகவே ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் இது பெரியார் மண்ணாக இருந்தால்தான் முடியும் என்ற அக்கறையில்தான் நாங்கள் இதை பெரியார் மண் என்று மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம். அப்ப நீங்க என்னங்க பண்ணீங்கன்னு கேட்டா, ஜாதியை ஒழித்து விட்டோமா? இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்ற மாதிரி அது எதுவும் பிசிக்கல் ஆப்ஜெக்ட் கிடையாது. டக்குன்னு வந்து இந்த கேமராவை போட்டு உடைக்கிற மாதிரி ஜாதியை உடைக்க முடியாது. இந்த போடியத்தை போய் உடைக்கிற மாதிரி ஜாதியை உடைக்க முடியாது. திடீர்னு வந்து மைக்கு நீ பேசுறது பிடிக்கல அப்படின்னு தூக்கி எறிகிற மாதிரி ஜாதியை உடைக்க முடியாது. It is a state of mind என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது போல அது மனநிலை. அந்த மனநிலையை ஒழித்திருக்கிறோமா மாற்றி இருக்கிறோமா என்று கேட்டால் ஜாதிய உணர்வை தளர்த்தி இருக்கிறோம். மனசுக்குள்ள ஜாதி இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுவதற்கு கூச்சப்படக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாட்டை நகர்த்தி இருக்கிறோம். எங்கெங்க நகர்த்தினீங்கன்னா, நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இதை சொல்லுவது சர்ச்சையாகுமான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வாய் சும்மா இருக்காது, நான் சொல்லி தான் ஆவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வாரத்திற்கு முதல் வாரம் ரெக்கார்டோடு சொல்கிறேன், கேரளா எர்ணாகுளத்தில் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவிலுடைய இருக்கக்கூடிய ஜாதி ஒழிப்பு சங்கத்தை, இன்னும் சொல்ல போனால் ஜாதி மறுப்பு திருமணங்களை ஆதரித்து இங்கு எப்படி சுயமரியாதை இயக்கமோ அதே போல் அங்கு போராடிய ஐயா வி கே பவித்ரன் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழா. அந்த விழாவிற்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் அழைக்கப்பட்டிருந்தேன். என்னோட அமர்வு மதிய அமர்வு.
தமிழ்நாடு மாதிரி எப்படி நிகழ்ச்சி நடக்கும்ன்றது நமக்கு பெரிதாக தெரியாது. ஆனால் போன வருடம் மாவலிக்கரா என்ற கேரளாவினுடைய ஒரு பகுதிக்கு இதே போல் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்ததால் ஓரளவுக்கு தெரிந்தாலும் கூட என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்காக காலையிலேயே நான் போயிட்டேன். காலையில் இந்த மாதிரி ஹாலுக்குள்ளே வர்றப்ப இந்த சந்திரமுகி படத்தில் உள்ளே போனோடனே எங்கே என்னமோ இருக்குன்ற மாதிரி ஆகிற மாதிரி டக்குன்னு திக்குன்னு பார்த்தோம்னா மேடையில் ஒருவர் அமர்ந்திருந்தார், சீஃப் கெஸ்ட் அவர். அவர் நடுவருடைய பேரை நான் கடைசியாக சொல்கிறேன். சரின்ட்டு சும்மா வந்திருப்பாரு போல, நமக்கு எதுக்கு வம்பு, சரி நமக்கு தான் ஒரு வேளை சரியாக தெரில போலன்னு திரும்ப கூகுள்லலாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒட்டி ஒட்டி பார்த்துக்கிட்டேன். சரி அவர் தான் வந்து முன்னாடி உட்காந்துட்டேன். முன்னாடி உட்கார்ந்த பிறகு அவர் பேசினார். பேசி முடித்த பிறகு உறுதியாக முடிவு செய்து விட்டேன், நிச்சயமாக இது அவர் தான். அவர் என்ன பேசினாருன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். பேரை சொல்லுவதற்கு சங்கடமாக இருந்தால் இந்த புளிச்ச மாவு சர்ச்சையிலெல்லாம் அவர் சிக்கினார். உண்மையாகவே அது கண்டிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது, அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. புளிச்ச மாவுக்கே எவ்வளோ கோபம் வந்தால் புளித்த எழுத்துகளுக்கு நாங்கள் எவ்வளோ கோவப்பட்டிருக்கணும் அப்படின்றதையும் நான் பதிவு செய்துட்டு அவர் அதில் பேசினார். பேசுகிறப்ப நான் அவங்க பொய்யும் சொல்ல முடியாத ரெக்கார்டு இருக்குது. முடிச்சுட்டு வந்தோன்னே ஒரு தோழர் சொன்னார், இதை எப்படியாவது நீங்கள் பேசுங்கன்னாரு. அதை அங்கேயும் நான் பேசினேன். என்ன தெரியுமா பேசினாரு? வார்த்தைக்கு வார்த்தை. அவர் பேசினதெல்லாம் விட்டுறலாம், நான் ஏன் என் நேரத்தை வீணடிக்கணும், அவர் சொன்ன செய்தியை மட்டும் சொல்கிறேன். வார்த்தைக்கு வார்த்தை. ஈவே ராமசாமி நாயக்கர், ஈவே ராமசாமி நாய ஐயாவை பற்றி புகழ்ந்தெல்லாம் இல்லை, அவர் ஒன்றும் பண்ணலைன்றதை என்னென்னமோ வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாரு. இரண்டாவது மா மதிய அமர்வுக்கு நான் பேச போகிறேன். அப்போ அவர் இல்லை, ஏன்னா அவருக்கு வேறு அலுவல்கள் இருந்திருக்கும், அவர் கிளம்பிட்டார். இப்போ நான் மேடைக்கு போனோன்னு நான் சொன்னேன், மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. இதற்கு முன்பும் போன வருடம் நான் கேரளாவில் இதே போன்ற யுக்திவாதி சங்க நிகழ்வுக்கு வந்தேன். கேரளாவில் ஒரு பழக்கம் இருக்கும், நீங்கள் நிறைய பேர் கேரளாவில் இருக்கக்கூடிய தோழர்களோடு தொடர்பில் இருந்தால் கேட்டு பாருங்க. இயக்கவாதிகளாக பயணிக்கக்கூடியவர்கள் தந்தை பெரியாரை மூணு வகையில் சொல்லுவாங்க. ஒன்று ஈவேரா பெரியார்னு சொல்லுவாங்க, இல்லை பெரியார்னு சொல்லுவாங்க, இல்லை ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்லுவாங்க. இது மூணுல எப்படினாலும் சொல்லுவாங்க. பெரியாரிஸ்டாக, அங்கு இயக்கவாதிகளாக, இந்த வைக்கம் போராட்டம் பற்றி தெரிந்தவர்கள், ஜாதி ஒழிப்பை பேசக்கூடியவர்கள், இதெல்லாம் பேசக்கூடிய யார் ஒருவரும் ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லி நான் கேட்டது கிடையாது. அந்த நிகழ்வுல நான் சொன்னேன். ஆனால் காலையில் ஒரு எழுத்தாளர் பேசினார். ரொம்ப அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நிறைய தடவை ஈவே ராமசாமி நாயக்கர் நாயக்கர் என்று சொன்னார். உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலேயே ஜாதி என்ற செருப்பை கலட்டி விட்டோம். அந்த செருப்பை தலையில் தூக்கி சுமப்பேன் என்று இவரை போன்ற சில எழுத்தாளர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் நீக்குவதற்காக தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று அந்த அவையில் பதிவு செய்தேன். இதுக்கு என்ன காரணம்? ஏமா இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா, எனக்கு அப்ப தோணுச்சு, ஜாதி வேணா, ஜாதி பட்ட ஒழியணும், இந்த அசிங்கத்தை, இந்த இழிவை, இந்த செருப்பை கலட்டி விடணும்னு பெரியார் நினைச்சாரு. அந்த ஐயா பெரியார் பேருக்கு பின்னாடி உன்னால ஜாதி போட முடியும். ஆனா உன் ஆழ் மனதில் ஜாதி இருந்தாலும் உன் பெயருக்கு பின்னால் ஜாதியை போட்டு உன்னால் புத்தகம் எழுத முடியாது என்பதை தான் இந்த இயக்கம் சாதித்திருக்கிறது. அதை தான் தந்தை பெரியார் இந்த மண்ணில் சாதித்திருக்கிறார். இந்த உணர்வை வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்மால் என்ன செஞ்சிட முடியும்? ஒரு ஜாதிய பிரச்சனை நடக்குதுன்னா உடனே போய் அவர்களுடைய செய்தவர்களுடைய தலையை நம்மால் சீவ முடியாது. அவங்கள போயிட்டு எத்தனை பேரை கொலை செய்ய முடியும்? அதை நம்மளால முடியாது. ஆனால் நம்மளால என்ன தெரியுமா முடியும்? இந்த மேடையை பயன்படுத்தி நான் அதை சொல்லுகிறேன். இங்க வந்த உடனே நான் பார்த்தேன், அக்கா உமா அவர்கள் உதிரனை இது பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. இங்க குட்டி குட்டி பிள்ளைங்கெல்லாம் இருக்கு. நான் திராவிடர் கழக மாநாட்டுக்கு வந்தாலும் சரி, பேரவை மாநாட்டுக்கு வந்தாலும் சரி, எனக்கு முதலில் நினைவுக்கு வருவது என்னுடைய அப்பா தான், என்னுடைய தந்தை தான். ஏன்னா நாலு மாத குழந்தையாக ஆசிரியருடைய கையில் என்னை கொடுத்தார்கள். இன்றும் அந்த கரங்கள் தான் என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அப்போ மூணு வயதில் முதல் முதலாக ஆசிரியரை பார்த்தேன். அப்போ ஒன்று ஒன்றா நான் யோசிக்கிறப்ப, நமக்கு திருவிழா இல்லை, சாமி இல்லை, கோவில் இல்லை, இதுதான் நமக்கான கொண்டாட்டம். மாநாடுகளில் சந்திப்பதும் பேசுவதும் தான் நமக்கான கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டத்திற்கு நடுவில் தான் நாம் சரியான முடிவுகளை எடுக்கிறோமா, கொள்கையா குடும்பமா என்று வருகிற போது பெரியார் இந்த அமைப்பை, இந்த இயக்கத்தை, இந்த தோழர்களை, தமிழ்நாட்டை, குறிப்பாக பெரியாரியவாதிகளை எப்படி அமைச்சிருக்காருன்னு எனக்கு யோசிக்கிறப்ப ரொம்ப வியப்பா இருக்கும். என்ன வியப்புன்னு கேட்டீங்கன்னா, சொந்த அத்தை, மாமா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, கணவன், மனைவி, புள்ளக்குட்டி யாரா இருக்கட்டுமே, இவர்கள் எல்லோரையும் ஒரு பக்கம் நிறுத்தி இது வேண்டுமா அல்லது இந்த கொள்கை வேண்டுமா என்றால் கொள்கைதான் வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை எங்களை போன்றவர்களுக்கு எங்கள் ஐயா பெரியாரும் இந்த இயக்கமும் தந்திருக்கிறது. நம்மை நோக்கி கேள்வி கேட்பார்கள், ஜாதி ஒழிப்பு களத்தில் என்ன செய்தது தமிழ்நாடு, என்ன செய்தது பெரியார் என்று. நான் வேற எங்கெங்கேயோ போய் எடுத்துக்காட்டுக்கெல்லாம் போல. என் தந்தை மறைகின்ற போது எனக்கு வயது பதினைந்து, பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன். சட்டப்படி அந்த வயதில் நான் குழந்தை, அப்படிதானே கணக்கு. ரெண்டாவது படிக்கிறப்ப இப்போ நம்ம பிள்ளை வந்திருக்காங்க, பாப்பாலாம் வந்திருக்காங்கல்ல, இந்த பிள்ளைங்க கிட்ட தந்தை பொதுவாக என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பெரியாரை சொல்லி கொடுப்போம், ஆசிரியரை பற்றி சொல்லுவோம், ஐயா சுபவி பற்றி சொல்லுவோம், கொள்கையெல்லாம் சொல்லுவோம். ஆனால் எங்கள் அப்பா ரெண்டாவதுலேருந்து என்கிட்ட என்ன அடிக்கடி சொல்லுவார்னா, கொள்கையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, அப்பா என்னைக்குனாலும் செத்து போவேன், செத்து போனால் சடங்கு பண்ண விட்டுறக்கூடாதுன்னு சொல்லுவார். எனக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பெண் பிள்ளைகளுக்கு தந்தையின் மீது எவ்வளோ பாசம் இருக்கணும். சும்மாவே அழுவேன், எதுக்கு சொல்கிற எதுக்கு சொல்கிறேன்னு அழுவேன். ஆனால் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்த போது பதினைந்து வயதில் அவ்வளவு ஜாதிய திமிரோடு உக்கிரத்தோடு சொந்தக்காரவங்க திரும்பி நிற்கிறப்ப, எங்க அப்பா உயிரோடு இருந்த வரைக்கும் உங்களால் அவரை திரு மாற்ற முடியல, இப்பையும் நீங்கள் அவர் மீது கை வைக்க கூடாது, சடங்கு இல்லாமல் தான் அவரை அடக்கம் செய்வோம் என்று நிற்க முடிந்த துணிச்சலுக்கு பெயர் ஐயா பெரியார் கொடுத்த ஜாதி ஒழிப்பு சிந்தனை. ஆட்டோல அனௌன்ஸ் பண்ண போறாங்க, அப்பா பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டு அனௌன்ஸ் பண்ணணுன்றாங்க. அந்த வயதில் நான் போய் சொன்னேன், எங்க அப்பாவுக்கு அவருடைய ஜாதி ஒருபோதும் அடையாளம் இருந்ததில்லை, தீக்கா என்பதுதான் அவருடைய அடையாளமாக இருந்திருக்கிறது. இப்ப நினைத்தா வியப்பா இருக்கு, ஒரு குழந்தை வயசுல நம்ம எப்படி அப்படிலாம் பேசணும்னு. அது ஒரு ஒரு பெரியாரியவாதிகளும் அவர்கள் வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க எளிமையா வந்து கேக்குறீங்கல்ல, ஒரு பெரியாரியவாதியாக இதை பேசலாமா அதை பேசலாமான்னு கேக்குறீங்கல்ல, உங்களை பார்த்து நீங்கள் தவறாக ஏதாவது ஒரு வார்த்தை இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன் பதிவு செய்து விட்டால், உங்களை பார்த்து யாராவது ஒரு பெரியாரிஸ்ட் இப்படி பேசலாமான்னு கேட்டா அதை முழு மனதாக ஏத்துக்கங்க. ஏன் தெரியுமா? வேறு எந்த வாதிகளையும் பார்த்து வேறு எந்த தத்துவத்தையும் பார்த்து நீங்கள் இப்படி பேசியிருக்கலாமான்னு கேட்க முடியாது. இப்ப பெரியாரிஸ்டுகளை பார்த்து ஏன் கேட்க முடியுதுன்னு கேட்டா, அவர்கள் நமக்கு அந்த நிர்பந்தத்தை கொடுக்கவில்லை, நாமே அந்த கொள்கையை நம் மீது வரித்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவர்களால் நம்மை நோக்கி கேள்வி எழுப்ப முடிகிறது. அப்படி கேள்வி எழுப்பக்கூடிய தோழர்களுக்கு சொல்லுகிறோம், இங்கிருக்கக்கூடிய ஒரு ஒரு கருஞ்சட்டை தோழர்களும் இந்த கொள்கைக்காக, ஜாதி ஒழிப்புக்காக, மத மறுப்புக்காக, மூட நம்பிக்கை ஒழிப்புக்காக, பெண்ணுரிமைக்காக, பெரியார் என்ற அந்த ஒற்றை சொல்லுக்காக குடும்பத்தை இழந்து நிற்பவர்கள் அதிகம், சொந்தங்களை இழந்து நிற்பவர்கள் அதிகம், நட்புகளை இழந்து நிற்பவர்கள் அதிகம். யோசிச்சு பாருங்க, என் வயசுக்கு இங்க இருக்காங்க, அண்ணனுங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க. இன்னைக்கு சனிக்கிழமை எவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க, ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதை முடிச்சுட்டு திருப்பூர்ல பொதுக்கூட்டம் இருக்கு. இது என்னன்னு கேட்டா உனக்கு கூட்டம் கூட்டமா போய் பேசி என்னத்தை சாதிக்க போறீங்க அப்படின்னு கேட்குறீங்கல்ல. தெரு தெருவாக வீதி வீதியாக கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் கல்யாண வீடு தொடங்கி கருமாதி வீடு வரைக்கும் பேசி பேசிதான் தமிழ்நாட்டை இந்த இடத்திற்கு இந்த இயக்கம் கொண்டு வந்திருக்கிறது. மீண்டும் இந்த இயக்கம், மீண்டும் இந்த தமிழ்நாடு நூறாண்டுகள் பின்னோக்கி செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் பேசிக்கொண்டேதான் இருப்போம். அருமை தோழர்களே, கொள்கையா குடும்பமா என்று வருகிற போது கொள்கையை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லுகிறோம்ல, அதை கூட நிறைய பேர் விமர்சிப்பாங்க. இப்போ நீங்க யார்கிட்ட போய் கொள்கை பேசுவீங்க அப்படின்னு. இந்த ஜாதி என்ற அமைப்பு, நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், எவ்வளோ வேணா புரட்சி பேசுவாங்க, டக்குன்னு அந்த கல்யாணம்னு வர்றப்ப ஜாதி மறுப்பு திருமணங்கள் அப்படின்றப்ப ஏதோ ஒரு இடத்தில் நமக்கு கொஞ்சம் குத்துச்சுன்னா கூட தெரியாம கருப்பு சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டோன்னே நம்மளே அதை கழட்டி ஹேங்கர்ல போட்டுட்டு கலர் சட்டை எடுத்து மாட்டிக்கணும். ஏன்னு கேட்டா, என்றைக்கு ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்வதற்கு நம் வீட்டில் நம்மை போன்ற இளைஞர்கள் தயாராகிறோமோ அன்றைக்குதான் ஆழ் மனதில் ஜாதிய சிந்தனையை அடியோடு விட்டிருக்கிறோம் என்ற அர்த்தத்திற்கு உள்ளாகும். அருமை தோழர்களே, சரி இவ்வளோ பேசுறீங்க, இந்த இயக்கம் ஜாதி ஒழிப்பை மட்டுமே மையப்படுத்தியது. ஆனா தந்தை பெரியாரை கொஞ்சம் விரிவாக பார்க்கிறோம். நான் ஒரு ஒரு ஃப்ரேமும் ஐயாவதை பாருங்களேன், அவர் எல்லா ஃப்ரேம்லையுமே ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இந்த ஃப்ரேம்லையும் அப்படிதான், நம்மளெல்லாம் நோக்கி ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படி அவர் என்ன யோசித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் யோசிக்கலை, திட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. மே ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நமது பத்திரிகை என்ற தலைப்பில் தந்தை பெரியார் அவர்கள் குடியரசில் ஒரு கட்டுரையை எழுதுகிறார். நான் இன்னும் இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்கிறேன். அண்ணன் எழிலன் அவர்களுடைய உரையை கேட்பதற்கு எல்லோரை போலவே நானும் ஆர்வமாக இருக்கிறேன். அப்ப அவர் எழுதுறாரு, அந்த கட்டுரையில் என்ன பதிவு செய்கிறாருன்னா, நான் இந்த இயக்கத்தை தோற்றுவித்ததிலிருந்து, பொதுவாக பிரச்சாரத்தை தொடங்கியதிலிருந்து இந்த குடியரசு இதழிலும் எதையெல்லாம் கண்டித்திருக்கிறேன் அப்படின்னு ஐயா பட்டியல் போடுறார். இந்த பட்டியல் ரொம்ப நீண்டது, நான் நினைவில் இருக்கிறத சொல்றேன். அதை இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா பெரியாரிய பேருரையாளர் ஐயா ராமநாதன் அவர்கள் அதை பதிவு செய்திருக்கிறார். ஐயா சொல்றாரு, நான் அரசியலை, தோழர்கள் இளைஞர்கள் நல்லா கேட்டுக்கங்க, நான் அரசியலை கண்டித்திருக்கிறேன், அரசியல் தலைவர்களை கண்டித்திருக்கிறேன், மதத்தை கண்டித்திருக்கிறேன், மத தலைவர்களை கண்டித்திருக்கிறேன், ஜாதியை கண்டித்திருக்கிறேன், புராணங்களை கண்டித்திருக்கிறேன், சாஸ்திரத்தை கண்டித்திருக்கிறேன், கல்வியை கண்டித்திருக்கிறேன், நீதிபதிகளை கண்டித்திருக்கிறேன், நீதிமன்றங்களை கண்டித்திருக்கிறேன், அலுவலர்களை கண்டித்திருக்கிறேன், ஆட்சி முறையை கண்டித்திருக்கிறேன் என்று பட்டியல் போட்டுட்டே வந்துட்டு கடைசியா சொல்றாரு, என்னுடைய நெருங்கிய நண்பர்களாக காங்கிரஸில் இருந்த மிகப்பெரிய அளவிலே கல்யாண சுந்தர முதலியார் அவர்களையும் வரதராஜுலு நாயுடு அவர்களையும் ராஜகோபாலாச்சாரியாரையும் கண்டித்திருக்கிறேன். இந்த பட்டியலை நீங்க அப்படியே போடுங்க. ஐயா ராமநாதன் அவர்கள் அதை இருபத்தி ரெண்டா நமக்கு சுருக்கி கொடுக்கிறார். இந்த இருபத்தி இரண்டையும் சொல்லிட்டு பெரியாருடைய நேர்மையை பாருங்கள். நீங்க நினைக்கலாம் கூட இருக்கவங்களை விட்டு வைப்பேன்னு, அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன். எல்லாத்தையும் கண்டித்து விட்டு பெரியார் சொல்லுகிறார், இன்னும் என்னென்னவற்றையோ யார் யாரையோ கண்டித்திருக்கிறேன், கோபம் வரும்படி வயதும் இருக்கிறேன், எதை கண்டித்திருக்கின்றேன் எதை கண்டிக்கவில்லை என்று எனக்கே ஞாபகத்திற்கு வரமாட்டேன் என்கின்றது. இன்னும் ஏதாவது எழுதலாம் என்று பேனாவை எடுத்தாலும் பேசலாம் என்று வாயை திறந்தாலும் கண்டிக்கவும் வையவும் துக்கப்படவுமான நிலைமைதான் ஏற்படுகின்றதே ஒழிய வேறில்லை. அதற்கடுத்து ஐயா சொல்லுகிறார், கண்டிக்கத்தகாத இயக்கமோ திட்டமோ அபிப்பிராயமோ என் கண்களுக்கு படமாட்டேன் என்கின்றது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பெரியார் சொல்லுகிறார். இதை யோசிச்சு பார்த்தா இது எல்லாத்தையும் திட்டிருக்காரு, எல்லாத்தையும் வைறாரு, எல்லாரையும் கேள்வி கேட்கிறாரு, இதனால இவருக்கு என்ன கிடைச்சிட போகுது? யாரையாவது திட்டினா உனக்கு பேமெண்ட் தரேன்னு சொல்றதுக்கு நம்ம என்ன தமிழ் தேசியம் பேசுற கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கோமா? யாரையாவது நீ எதிர்த்தன்னா உனக்கு நான் சௌகரியமா உன்னை வச்சுக்கிறேன்றதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கோமா? நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் திமுகவை எதிர்த்து ஒரு அறிக்கையை கூடன்னு யாரையாவது செட் பண்ணி வச்சிருக்கோமா? எதுவும் கிடையாது. அப்ப எதுக்கு ஐயா எல்லாரையும் திட்டி என்ன வாங்கியிருப்பாருன்னு கேட்டா, காசு இல்லை, பணத்தை பெறல. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொள்ளாயிரம் ரூபாய் வருமான வரி கட்டின குடும்பம் தந்தை பெரியாருடைய குடும்பம். யாராவது இங்க இருக்கிறவங்க வந்து பெரியார் எப்படி காசு சம்பாரிச்சார் தெரியுமான்னு கேட்டா, உனக்கு உன்னை பத்தியே ஒண்ணும் தெரியாது, கிளம்பு ஓடிப்போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருங்க. ரெண்டாவது, இதையெல்லாம் கண்டித்ததால் பதவிக்கு போனாரானா இல்லை. இப்ப இதன் மூலமாக இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு இயக்கவாதியாக பெரியாரியவாதிகளாக இழப்பதற்கு ஒன்றுமில்லைன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாம் கொஞ்சம் அதிகமா சொல்லலாம், பெறுவதற்கே நமக்கு ஒன்றும் கிடையாது. பெறுவதற்கு ஏதாவது இருந்தால்தானே இழப்பதற்கு ஏதாவது இருக்கும். நாங்கள் பணத்தை இதன் மூலமாக பெற முடியுமா என்று கேட்டால், திமுகவை எதிர்த்து பேசினால் கோடிக்கணக்கில் கொடுப்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். கொள்கையோடு நிற்பதால் தான் இந்த மேடையில் நிற்கிறோம் என்பதை இளைஞர்கள் துணிவோடு சொல்லுங்கள். பதவிக்கு போக போறோமானா கிடையாது. எங்களுடைய கழகத் தலைவர் ஆசிரியர் சொல்லுவார், நீங்கள்லாம் என்ட்ரி ஆகணுன்றதுக்கு நாங்கள் சென்ட்ரிங் வேலை தான் எப்போதும் பார்ப்போம் என்று தலைவர் சொல்லுவதைப் போல, நமக்கு பெறுவதற்கும் ஒன்றுமில்லை, இழப்பதற்கும் ஒன்றுமில்லை. பின்ன எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா, பழமைவாதம் தலை தூக்க தொடங்கி இருக்கிறது. இந்த பழமைவாதம் மிக மிக ஆபத்தானது. பழைமையை போற்றி போற்றி பழகிய சமூகத்தில் ஒரே ஒரு தலைவர் தான் சொன்னார், ஐயோ அது கடவுளுங்க, பழமை வாய்ந்த கடவுள். ஐயோ ஜாதி எவ்வளோ வருஷமா இருக்கு தெரியுமா, மதம் எவ்வளோ வருஷமா இருக்கு தெரியுமா, பெண்களை நாங்கள் எவ்வளோ வருஷமா அடிமை பண்ணி வச்சிருக்கோம் தெரியுமா. இந்த தலைவர் சொன்னார், ஒரு செய்தி எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு தூரம் அது சீர்திருத்தத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியது என்று சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். காந்தி மேலை நாட்டில் போயிட்டு முக்கால்வாசி துண்டை போட்டுட்டு சுத்துறாருன்னு பெருமையா வந்து சொல்றாங்க ஐயா கிட்ட. ஐயோ தேசபக்தி தேசப்பிதா பாருங்க, அங்க போய் கூட நம்ம உடையில சுத்துறாருன்னு எல்லாரும் ஆகா ஓகோன்னு பத்திரிகையில் எழுதுறாங்க. ஐயா கேட்கிறாரு, யாராவது வெளிநாட்டுல போய் கிடைச்ச சௌகரியத்தை விட்டுட்டு அப்படி சுத்துவாங்களாங்க?
இது அறிவு முதிர்ச்சிக்கு ஏற்றதாங்க அப்படின்னு பெரியார் கேட்கிறார். அதற்கு அர்த்தம் என்னன்னா, இங்க பாரு இவ்வளோ பழசுன்னு வியாபாரம் பண்ண வந்தாங்கன்னா மண்டையில தட்டி அதை சீர்திருத்திய தலைவர் தந்தை பெரியார். அந்த வகையில்தான் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னால் அந்த காலத்தில் தோன்றிய மொழியில் சீர்திருத்தத்திற்கு உட்பட்ட பல செய்திகள் இருக்கிறது, சீர்திருத்த வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் பெரியார் சொன்னார். இப்படி பழமைகளை பொசுக்கி புதுமைகளை ஏற்றுக்கொண்டு ஜாதி ஒழிப்பு, மத மறுப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை என்று எல்லா தளத்திலும் என்றென்றைக்கும் அவர்தான் பெரியார். என்றென்றைக்கும் இந்த சுயமரியாதை உணர்வு எங்களை போன்ற இளைஞர்கள் மனதில் இருக்கின்ற வரை இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. பின்ன எதுக்குங்க இயக்கவாதிகள் திமுகவை ஆதரிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு மட்டும் நான் பதில் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஏன்னா வரப்ப நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, அதுக்காக சொல்றேன். ஐம்பத்தி ஏழு பெரியார் சட்டத்தை எரிக்கிறார். பெரியாருடைய கருஞ்சட்டை படை சட்டத்தை எரிக்கிறது. ஐயா ஆணையிடுகிறார். முதல் நாளே ஐயாவை கைது பண்ணிடுறாங்க. தோழர்கள் பத்தாயிரம் பேர் எரிக்கிறார்கள், மூவாயிரம் பேர் கைதாகிறார்கள், பதினெட்டு பேர் மறைகிறார்கள். கர்ப்பிணி பெண்கள், ஏழை எளியவர்கள், வசதி படைத்தவர்கள் எல்லாரும் போறாங்க. எந்த ஜாதி இருமாப்போடு சுத்துச்சோ அந்த ஜாதிக்காரவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜாதியை ஒழிக்க பெரியார் சட்டத்தை எரிக்க வைத்தார். அப்ப ஐயா ஜெயிலில் இருக்காரு, சித்திரவதையை தோழர்கள் அனுபவிக்கிறார். வெளியே வராரு. காமராஜர் தான் அப்ப முதலமைச்சர். இத்தனை தோழர்கள் செத்து கிடக்குறாங்க, இத்தனை பேர் ஜெயிலில் கிடக்குறாங்க. மீண்டும் காமராஜரை பெரியார் ஆதரிக்கிறார். தொண்டர்களுக்கே புரியல, எங்க உங்க க இயக்கத்துக்காரவங்கெல்லாம் செத்து கிடக்குறாங்க, இப்படி இருக்காங்கன்றப்ப தந்தை பெரியாருடைய பார்வை என்னவாக இருந்தது தெரியுமா? என் தொண்டர்களை நான் இழந்திருக்கலாம், ஜாதியை ஒழிக்க மிக வீரியமான போராட்டத்தை நான் முன்னெடுத்திருக்கிறேன். என் தொண்டர்கள் முக்கியமா, இந்த இயக்கம் முக்கியமா, இதை காப்பாற்றுவது முக்கியமா என்பதை விட தமிழ் சமூகத்தின் கல்வியை காப்பாற்றுவதுதான் எனக்கு முக்கியம் என்று காமராஜரை பெரியார் ஆதரித்தார். அந்த வகையில்தான் திமுகவை பார்ப்பனர்கள் ஒழிக்க நினைக்கின்ற போது வீட்டு பைப்புல தண்ணி வரலனா கூட திமுக ஆட்சியை கலைச்சிடணும்னு பார்ப்பனர்கள் சட்டமன்ற வாசல்ல உட்கார்ந்திருக்கிறப்ப அந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டிய கடமை பெரியாரிய பார்வையில் எங்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.